Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி டு மீன ராசி இந்த ஆவணி மாதத்திற்கான பலன்கள். ஆவணி மாதத்தில் சிறப்பிலேயே நம்ம சொன்னோம், சூரியன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் எல்லா சிவன் ஆலயங்கள்லேயும் ரொம்ப சிறப்பு வழிபாடுகள் எல்லாமே நடக்கும். ஸோ நீங்கள் இந்த இந்த மாதம் இந்த ஆவணி மாதத்தில் ஒரு சிறப்பான சிவன் ஆலயம் நான் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மதுரை சொக்கநாதரை போய் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அங்கே தான் ஆவணி மாதத்தில் அவர் வந்து நரிதனை பரியாக்கி பரிதனை நரியாக்கி நாரைக்கு முக்தி கொடுத்து அப்படிங்கிறது வந்து இந்த மாதத்தில் நடந்த ஒரு திருவிளையாடல். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் வந்து லாபத்தில் இருக்கார், கேதுவோடு இருக்கார். ஸோ இந்த கேதுவோடு இருக்கக்கூடிய சூரியன் வந்து பலவிதமான இன்னல்கள் தடங்கல்கள் கொடுத்தாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மையை கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அதே போல் இவர்களுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ராகு மற்றும் சனி அஞ்சு ஆறில் வந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். அதனால் இந்த துலாம் ராசியில் இவர்களுக்கு வந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள், ஏன்னா இது வந்து ஆறாம் இடத்துல சனி இருக்கும் பொழுதே தனம் பணம் தட்டுப்பாடு வரலாம், ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், இல்லை கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்ய முடியாமல் போகலாம். இந்த பொருளாதார சிக்கல்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லாபத்தில் சூரியன் இருந்தாலும் நமக்கு கேதுவோடு சேர்ந்திருக்கிறதுனால அவ்வப்போது இந்த சிக்கல்கள் வந்து வந்து போகும். வழக்கு விசாரணை இது தொடர்பான விஷயங்களில் நம்ம சற்று ஒதுங்கி இருக்கலாம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு வந்து ஒரு தடையாகவே இருப்பார், காரிய தடையாக. அதனால் எந்த காரியம் செய்தாலும் நம்ம கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவெடுப்பதோ இல்லை நண்பர்களை சந்தித்து முடிவெடுப்பதும் நிதானமாக சந்தித்து முடிவெடுக்கலாம். அவசரம் இது செய்தே ஆக வேண்டும் என்றால் ஆலோசனைகளுக்கு பிறகு நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது நமக்கு எந்த நேரத்திலையும் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வெளியிடங்கள் மூலமாகவோ பிரச்சனைகள் வந்து போகும். எதுலேயும் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. பரிகாரமாக நீங்கள் பைரவருக்கு வியாழக்கிழமை தோறும் தீபம் ஏற்றுவது நல்லது. அதை தவிர்த்து இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானங்களை நீங்கள் மாலை பட்சத்தில் செய்வது சிறப்பு. விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மன நிம்மதி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சந்தோஷமான செய்திகளும் திருமண யோகங்களும் கைகூடும். நண்பர்கள் மூலமாக அல்லது உறவினர்கள் மூலமாக காதலர்களுக்கு த சிறப்பான திருமணங்கள் நடத்தி வைக்க இந்த உறவினர்கள் எல்லாருமே வந்து உதவுவார்கள். ஸோ விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்தில் காதல் திருமணங்கள் அதிகமாகவே இருக்கும். எட்டாம் இடத்தில் என்னதான் குரு பகவான் மறைமுகமாக இருந்தாலும் ராசிநாதன் செவ்வாய் லாபத்தில் இருப்பது இவர்களுக்கு அனைத்து விதமான லாபத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் பிறரிடத்தில் இவர்கள் உதவி கேட்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு மாதமாகவும் இருக்கும். பொருளாதார தடைகளும் இவர்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு மன நிம்மதியுடன் இருக்கலாம். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள், தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் காத்திருக்கிறது. இடமாற்றத்துடன் உங்களுக்கு அது தேவைப்பட்டு இல்லை நீங்கள் எடுக்கணும் என்ற முடிவோடு இருந்தால் இந்த இடமாற்றங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு சதா சஞ்சார யோகமாக அமைகிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண யோகங்களை தேவையில்லாமல் ஒத்திவைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து சேரும். மேலும் காதல் திருமணங்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதத்தில் திருமண தடை ஏற்படலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பினை பெறலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை இந்த மாதத்தில் சின்ன சின்ன பிரிவினைகள் வருவதற்கு வழி உண்டு. நமக்கும் இந்த மாதத்தில் அன்னதானங்கள் செய்து இறை வழிபாட்டினுடைய துணையினால் நம்ம பல பிரச்சனைகளை மேற்கொள்ளலாம். இறைவனின் ஒரு துணையோடு நம்ம பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவரலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நல்ல ஒரு மன நிறைவுடன் வாழ வழிவகுக்கும். ராசிநாதன் சூரியன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட இந்த எட்டாம் இடத்திற்கான சூரியனினுடைய சஞ்சார மகர ராசி அன்பர்களுக்கு பலவிதமான வெற்றிகளை கொடுக்கும். இப்போ கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக தன்னுடைய பெற்றோர்களின் ஆதரவை பெறலாம். இவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பெருமாளினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. ஓணத்தன்று இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் அன்னதானங்கள் மேற்கொள்ளலாம். மேலும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது மிகவும் சிறப்பு. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விழா காலங்களில் இந்த மகர ராசி அன்பர்கள் உங்கள் இல்லங்களில் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கலாம். இவர் இவரினுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதமானது பல திருப்பங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கும். வம்பு சண்டைகள் மற்றும் வழக்குகள் வலிய வருவது இது அனைத்திலையும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இந்த மாதம் கும்பராசி நேயர்களுக்கு சூரிய பகவானின் மாற்றமானது, அதுவும் ஏழாம் இடத்தில் இருப்பது, தன்னுடைய ராசியை அவர் பார்ப்பது வந்து சற்று தோஷமாகவே அமைகிறது. கணவன் மனைவி உறவில், அதுவும் புதிதாக திருமணமான தம்பதியினர் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். பல காலமாகவே இந்த இவர்களுக்குள்ளே இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள் மற்றும் விரிசல்கள் பெரிதாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி நேயர்கள் தங்களினுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஆன்மீக பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது சந்திரன் அமாவாசை திதியில் மீனராசி அன்பர்கள் உங்கள் குலதெய்வத்தை ப வழிபாடு செய்யலாம். அமாவாசையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகளோ அல்லது மற்ற வழக்கு வம்புகள் எதிரிகளின் தொல்லை எதுவுமே இருக்காது. மீனராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதத்தில் சிவனாலய வழிபாடுகளை அதிகம் செய்யலாம். பவித்திர உற்சவங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் நெய் தானம் செய்வது நல்லது. இந்த மீனராசி அன்பர்கள் பெண்கள் குறிப்பாக பிறந்த வீட்டால் இவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மேலும் பெண்களுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் மற்றும் தன்னுடைய கணவர் வீட்டில் நடைபெறக்கூடிய சுமங்கலி பிரார்த்தனைகள், வரலட்சுமி நோன்பு இவை அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் நடந்தேறி இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வழக்குகள், விசாரணைகள் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதத்தோடு மீனராசி நேயர்கள் இந்த ஆ ஆவணியை நீங்கள் சந்திக்கலாம். ஆவணி ரோகிணியில் இருக்கக்கூடிய ச கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பிறப்பு ஆனது நீங்கள் அவருக்கு நெய்வேத்தியம் வீடுகளில் செய்து கிருஷ்ணருக்கான ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். துளசி மாலை போட்டு வழிபாடு செய்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரங்களை இந்த பதிவில் பார்த்தோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.